S R M P R global ரயில்வேஸின் மகான்களின் மகா தரிசன சுற்றுலா முன்பதிவுக்கு அழையுங்கள் eight double zero eight eight double zero eight double zero.
Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆனி மாதம் ஏழாம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். மாலை மணி ஆறு மணி ஐம்பத்தொம்போது நிமிடம் வரை சந்திராசிரமத்துக்கு உட்படுகிறீர்கள் என்பதை மட்டும் ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் எல்லா விதத்திலும் ஏற்றங்களே காணப்படும். கோபத்தை தவிர்ப்பது சந்திராஷ்டிரமத்தில் இருக்கக்கூடிய மூல காரணம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கோபத்தை தவிர்க்காமல் சந்திராஷ்டிரமம் எனக்கு அதை பண்ணிச்சு இதை பண்ணிச்சு நிம்மதி கெடுத்துச்சு என்றால் நீங்களே பொறுப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலையும், மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலையும் தர்க்கம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான அமைப்பு. சுபகாரியத்திற்காக புது கடன்கள் பெறுவதும், லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்வதும், கடல் கடந்த தொழிலமைப்பில் இருப்பவர்கள் புதிய பொறுப்புகளுக்கு வரக்கூடிய காலகட்டம். கொடுத்த வாக்கை குடும்பத்தில் வெளிவட்டாரத்திலும் பாதுகாக்கப்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தைரியம், தன்னம்பிக்கை, பதட்டம் குறைவது, புதிய முயற்சி, புதிய இன்வெஸ்ட்மெண்ட், லாபத்தின் அளவு, எடுத்த காரியத்தில் ஜெயம், தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான அமைப்பு, உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு, செல்வாக்கு உயர்வதற்கு உண்டான சாத்தியக்கூறான காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். ஏற்றம், அனுகூலம், தொடர்ச்சியாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது, பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் ஏற்படுவது, வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலமான சூழ்நிலையை ஏற்படுத்துவது, உத்தியோகத்தில் இருந்த சிக்கல்கள் தீர தீர படிப்படியாக முன்னேற்றம் ஏற்படுவது, தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை, உத்தியோகத்தில் ஏற்றங்கள் பெறக்கூடிய அமைப்பு.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. புதிய தொழில் நாற்பது வயது கீழாக இருப்பவர்கள் தொழிலை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அனுகூலங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவதும் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பதும் நன்மைகள் ஏற்படுத்தி தரும். உணர்ச்சி வசப்பட்டு பேசக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் பெரிதாக பாதிக்கப்படக்கூடிய அமைப்பை பெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளே காணப்படுகிறது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் அனுகூலமான சூழ்நிலை, சந்தோஷமான அமைப்பு மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். யோகமும் அனுகூலமும் வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். கண்டிப்பாக மேலதிகாரிகள் விஷயத்திலும் உத்தியோகத்திலும் வாகனத்திலும் சட்ட சிக்கல் விஷயத்திலும் சட்டத்துக்கு புறமானவர்களோட நிழல் கூட அண்டாமல் பாதுகாத்து கொள்வதும் பொறுமை காப்பதும் மிக மிக முக்கியம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். எதிரிகள் விஷயத்தில் அதிக கவனமாக இல்லை என்றால் பெரிய விலை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் விருச்சகத்துக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். கண்டிப்பாக அனுகூலமான சூழ்நிலை. துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுவது ஏற்றத்தை தரும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு அனுகூலத்தை தரும். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுவது பெரிய பலனையும் பெரிய சந்தோஷத்தையும் ஏற்படுத்துவதற்குண்டான அமைப்பை பெற்றுத்தரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். குடும்பத்திற்கு செலவுகள் அதிகமாகும். துணை அல்லது துணைவியாருடைய கஷ்டத்தை போக்குவதற்கு உங்களுடைய முயற்சி மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, தொழில் சார்ந்த விஷயத்தில் அதீத கவனமாக இருப்பது மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், லாபம், அசையமசைய பொருள் சேர்க்கை, தொழில் உத்தியோகத்தில் ஏற்றங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் ஒன்று தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது அனுகூலமான அமைப்பு. பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் கூடவே கூடாது என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உறவு நட்பில் வாக்குவாதம் இல்லை என்றால் யோகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மாலையிலிருந்து நன்மைகள் காணப்படும். பெற்றோர் பெரியோர்களுக்கு இருந்த குறைகள் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.